Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இன்றைக்கி இருக்க வீடியோவில் இருக்க பொருள் எதுவும் வேணும்னாலும் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை கால் பண்ணியோ கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பூஜை பிளேட்டு தான். நல்ல ஒரு டிசைனாக இருக்கக்கூடியது. ரெண்டு சைது, ஒன்று வந்து 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, இன்னொன்று வந்து அதிலே கொஞ்சம் சின்ன சைஸ் 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது கொஞ்சம் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் டிசைனில் வித்தியாசப்படும். ரெண்டையுமே சேர்த்து தாங்க செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். ஒரு பீஸ் பெருசு வந்து 800 ரூபானும் சின்னது வந்து 600 ரூபானும், ரெண்டையும் சேர்த்து 1400 ரூபா, 1400 ஃபார் 2 பீசஸ். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இது வந்து உங்களுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு பாக்ஸோட அளவு, ஹைட் வந்து 2.5 இன்ச்சு. இந்த பாக்ஸ் வந்து 650 650ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த காலத்தில் உள்ள எடக்கல், வெயிட் வைக்கக்கூடிய கல், 1 கிலோ இருக்கக்கூடிய எடக்கல். இது முழுக்க பித்தளை. இன்றைக்கி வெயிட் ரேட்டுக்கே வந்து இந்த பித்தளையெல்லாம் இன்றைக்கி இந்த மாதிரி கல் கிடைக்கிறது இல்லை. அந்த இது வந்து இப்போ ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் போயிடுச்சு. ஏன்னா இரும்பு கல்லே கிடைக்கிறதில்ல, இதெல்லாம் பித்தளை கல். இப்போ வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியிலையும் இதை கலெக்ட் பண்ணுறாங்க. அது போக பேப்பர் வெயிட் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 1200. 1 கிலோ எடை உள்ளது. வெயிட் மட்டும் ஒரு 1 kg வரும், அதிலே போட்டிருக்கோம். அடுத்த பார்க்குறது ஒரு கல்லில் இருக்கக்கூடிய உரக்கல், மருந்து உரைக்கிற கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீஸ் இது. சைஸ் வந்து 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 800 800 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சின்ன சைஸ் தான். நல்ல வித்தியாசமான சின்ன சின்ன பொருட்கள் ஒரு யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, சோப் பீஸாக வச்சுக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இந்த காரைக்குடி சைடு மட்டும் இந்த ஆன்டிக் கடைகளில் மட்டுமே கிடைக்கிது. இது வந்து சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கருங்காலி படி. பூஜை அறையில் கொஞ்சமாக நம்ம அரிசி வச்சு அன்னபூர்ணி வைக்கிறதுக்கோ இல்லை எது மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸு, விருப்பப்பட்டு கேட்கறதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சாக சைஸ் உள்ளது. 800ன்னு விலை கொடுக்குறாங்க, 800 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மத்து. இதுவும் நல்லா ஒரே மர மத்து. ஒரே மர மத்து மீன்னா உங்களுக்கு அடியிலையும் அந்த கைப்பிடியும் ஒரே மரத்தில் உள்ளது, ஜாயின் பண்ணது கிடையாது. ஒரு மரத்தில் குடஞ்சே கைப்பிடி செஞ்சுருக்குறாங்க கடைசல் பண்ணி வேலையில. இது வந்து உங்களுக்கு 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1700ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் நல்லா 1.5 அடி இருக்கக்கூடியது. ஒரே மர மத்துங்கிறது ரொம்ப அந்த காலத்தில் உள்ள வேலைப்பாடு. இப்போல்லாம் வந்து இதுக்கு செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 தூக்கு தான். நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போட உள்ள அடியில் மெழுகோடையே இருக்கக்கூடியது. நல்ல எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெருசு வந்து ஒரு 4.5 இன்ச்சு சைஸு, சின்னது வந்து 4 இன்ச்சு சைஸ் உடையது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. கொஞ்சம் சைஸ் மட்டும் 1 இன்ச்சு வித்தியாசப்படும். இது ரெண்டையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1800. பெருசு வந்து 1000 ரூபான்னு, சின்னது 800 ரூபான்னு, ரெண்டு சேர்த்து 1800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1800ன்னு. அடுத்தா பார்க்குறது ஆப்பிள் தூக்கு. இது நார்மல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தூக்கு. ஆப்பிள் தூக்கு நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கடைக்கு கடைக்க போட்டுட்ருக்கோம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். ஈயம் வந்து அந்த காலத்தில் உள்ள ஈயத்தில் இருக்குது. 4.5 இன்ச்சு சைஸ், 1 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி, 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. 4.25 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கெப்பாசிட்டி வந்து 1 லிட்ரு. கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். இது வந்து ஒரு பித்தளை படிங்க. நல்லா அந்த இப்போ உள்ள படி கிடையாது, அந்த காலத்து படி. நம்ம எந்த சில பொருட்கள்லாம் நம்ம வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு தெரியாது, கையால் தூக்கி பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். நல்லா அந்த காலத்து படி அழுத்தமாக இருக்கக்கூடியது. வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த படி வந்து 1300ன்னு விலை கொடுக்குறேன். 4.5 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ள இது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். நல்லா பாதம் வச்சது, 3 சைடும் பாதம் வச்சு நல்லா ஆர்ட் டெக்கோ பீஸு. நம்ம சென்டர் டேபிளில் வச்சு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரோ இல்லை ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸோ வச்சு டெக்கரேட் பண்ணிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல கண்டிஷனில் உள்ளது. 6 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் உடையது. 1500 ரூபாய், 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய கங்கா யமுனா சொம்பு. கங்கா யமுனா சொம்பும் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறது. 3 மெட்டல், பித்தளை, செம்பு, வெண்கலம்னு 3 இதில் இருக்கிறது. மேலே வாய்ப்பகுதியெலாம் அவ்வளோ கனமாக இருக்கும். இது வந்து ஒரு 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் பிடிக்கக்கூடியது. சைஸ் 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1400ங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன இட்லி பானை. இட்லி பானைனா இது இட்லி பானைன்னு சொல்ல முடியாது, புட்டை வைக்கிற தட்டு மாதிரி இருக்கக்கூடியது. எவ்வளோ சைஸ் சின்னது பாருங்கள், 6 இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. இதெல்லாம் ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரியே வச்சுக்கலாம், இல்லை யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இந்த பீஸ்லாம் கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கக்கூடியது. பெரிய இட்லி பாத்திரம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். சின்ன சைஸில் கிடைக்கிறதுங்கிறது எப்பயாவது தான் கிடைக்கும். இது தட்டு வந்து நம்ம புட்டை வைக்கவோ கொழுக்கட்டை வைக்கவோ இல்லை தட்டு இட்லி மாதிரி வச்சுக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் இருக்க குண்டான அவ்வளோ ஒரு பளபளப்போட நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு காஃபி டீ போடுறதுக்கு தனியாக அதுவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல இதெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு எப்பயாவது தான் கிடைக்குங்க, அடிக்கடி கிடைக்காது. ஏன்னா இவ்வளோ அக்யூரேட்டாக பொருத்தமாக அந்த ஒரு பொருள் செஞ்சு வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். இது வந்து 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 2400ங்க. சைஸ் வந்து 6 இன்ச்சு தான் சைஸ் இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், டெக்கரேட்டிவ் பீஸாகவும் வச்சுக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு கார்விங்கில் இருக்கக்கூடிய ஒரு மரம். இதுதான் தேக்கு மரம். அந்த பர்மா தேக்கில் செஞ்ச ஒரு யானம் இருக்கிறது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யானையோட அந்த ஷேப்பு எல்லாமே வேலைப்பாடு முழுக்க அவ்வளோ காது, அந்த முகம் எல்லாமே அவ்வளோ அழகாக கால் மடக்கி வச்சு உட்காந்துருக்க மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டு சைடுமே அதே மாதிரி, இந்த சைடு அந்த சைடு ரெண்டு சைடுமே அதே மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியது.
நம்ம ஒரு சும்மா ஒரு இதில் ஒரு டிவி மேலேயோ இல்லை இதெல்லாம் வச்சோம்னா டெக்கரேட்டிவாக இருக்கும். என்னன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இது ஒரு பல்லாங்குழி. எவ்வளோ யோசனை பண்ணி ஒன்று ஒன்றே செஞ்சுருக்காங்க பாருங்கள். செட்டிநாடு சைடு இந்த மாதிரியான இதெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறது. அந்த உள்ள மரம் என்ன மரம்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே அந்த தேக்கு பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பர்மா தேக்கு பாலிஷ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. நிறைய பெரிய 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 ஹோட்டல்கள்லாம் இப்போ இந்த மாதிரி இருக்கிற பொருள்லாம் வாங்கி சோவா வைக்கிறாங்க. அதோட சைஸ் வந்து 5.5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் உடையது. நல்ல வித்தியாசமான ஒரு பல்லாங்குழி. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நமக்கு கிடைக்காது. நம்ம அதே மாதிரி சைஸ் பார்த்தோம்னா ஒரு பலகையோட 1.5 இன்ச்சு பலகை எடுத்து இதை செஞ்சுருக்காங்க. 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு பலகை எடுத்தால் தான் நம்ம வெளியில் ஒர்க் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், வெளியே உள்ளே அதே மாதிரி கொடைஞ்சு செய்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வேலைப்பாட்டுக்கே உங்களுக்கு காஸ்ட்டுங்கிற மாதிரி வித்தியாசமான பொருட்கள் நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறது தான் இது. நல்ல கண்டிஷனில் நல்ல கனமும் நல்ல கனம். எவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். டக்குன்னு பார்த்தா ஒரு யானை மாதிரி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக பல்லாங்குழி. உள்ளே நம்ம ஒரு கோட்டு வார்னிஷ் அடித்து வேணால் அனுப்பி விடுவோம். அந்த பல்லாங்குழி வந்து 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 6900. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். ஒரு கொஞ்சமாக ஏதாவது எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. மாவோ இல்லை எதுவும் எடுத்து வச்சுக்க சர்விங் பர்பஸ்க்கு, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 6 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் உடையது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய 2 பிளேட்டு தான். இது வந்து ஒன்று 11 இன்ச்சு சைஸ் ஒன்று, 10 இன்ச்சு சைஸ் ஒன்று, 2 சைஸ் ஒரே சைஸில் கிடைக்கிறதில்ல. கிடைக்க கிடைக்க நம்ம வாங்கிட்டு வந்து போட்டுகிட்டே இருக்கோம், எதுவுமே வச்சுக்கிறதில்ல. நல்ல கண்டிஷனில் உள்ள பிளேட்டு தான். இது வந்து ரெண்டும் சேர்த்து 1600 ரூபாய், 1600 for 2 pieces. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பானை. நல்ல வித்தியாசமான ஒரு பானை, சொம்பு மாடலில் இருக்கக்கூடிய ஒரு பானைங்க. நம்ம ஒரு கிச்சனில் நம்ம கிச்சன் மேடையில் ஒரு தண்ணி வச்சுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்தோம்னாலே யார் பார்த்தோம்னாலும் இந்த வாட்டத்தில் வந்து வெளியில் கிடைக்காது, பாத்திர கடைகளில் கிடைக்காது. இவ்வளோ பெரிய சைஸில் சின்ன சொம்பே கிடைக்காது, அதில் இந்த மாதிரி சைஸில் கிடைக்காது. இது சைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 10.5 இன்ச்சு சைஸாக ஹைட் இருக்கக்கூடியது. வாயகலம் அதே மாதிரி 7.25 இன்ச்சு வாயகலம். மூடி வந்து தனியாக வேணும்னா வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன், வேணும்னா தனியாக வாங்கிக்கலாம். இந்த பானை மட்டும் உங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு 15 லிட்டர்லேருந்து 15 லிட்டரை விட கொஞ்சம் கூடவே பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ள நல்ல ஈயம் பூசி இருக்குது. இந்த நம்ம புழங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வாயகலம் நல்லா பெருசு, 7.25 இன்ச்சு இருக்கிறதுனால நம்ம வாஷ் பண்ண கொள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பானை. இந்த கண்டிஷனில் கிடைக்காது. நம்ம அந்த பளபளப்போட நம்ம விரல் தெரிகிற அளவுக்கு பளபளன்னு இருக்குது. இந்த பானை வந்து உங்களுக்கு 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 4400. மூடி வேணுன்னா தனியாக வாங்கிக்கணுங்க. மூடி வந்து உங்களுக்கு 400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். வேணும்னா ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பொருட்கள் தான். இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். தொடர்ச்சியாக நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.